தமிழக அரசியல் சூழல் மாற்றத்துக்கு எம்ஜிஆர் சுடப்பட்ட சம்பவமும் ஒரு பெரிய காரணம். அவர் கழுத்தில் மாவுக்கட்டுடன் மருத்துவமனையில் இருந்த புகைப்படம் வெளியாகி பட்டி தொட்டியெங்கும் மக்களை தட்டி எழுப்பியதில் திமுக அலை வீசியது. தேர்தலில் திமுக வென்றது. இதுதான் அன்றைய கால நிஜ வரலாறு. 1967இல் வெற்றி தேடித்தந்த அவரது மருத்துவமனை புகைப்படத்தின் நினைவை தனது அடிமை பெண் படத்தில் பதிய வைத்தார். கழுத்தில் மாவுக்கட்டு போட்டதை போன்ற அந்த தனது தோற்றத்தை பிரதான தோற்றமாக அடிமை பெண்ணில் வெளிப்படுத்தினார். படமும் தேர்தல் வெற்றியைப் போலவே பிரம்மாண்ட வெற்றியை ஈட்டியது. கழுத்திலும் தலையிலும் லெதர் பிட் அணிந்த தோற்றமே அந்த படத்தை வித்தியாசப்படுத்தி காட்டியது. வேறெந்த நடிகராவது இது போன்ற தோற்றத்தில் வந்தால் எடுபட்டிருக்குமா? பெரிய கேலி கூத்தாகி இருக்கும். ஆனால் மக்கள் திலகம் இதையெல்லாம் புரிந்து செய்தார். தாயில்லாமல் நானில்லை பாடல் காட்சியில் வரும் வேங்கையனின் வேகம் மட்டுமல்ல, உடையையும் மறக்க முடியுமா? காவல்காரன் படத்தில் நினைத்தேன் வந்தாய் பாடல் எம்ஜிஆர் சுடப்பட்டு மீண்டும் வந்த பின் எடுக்கப்பட்ட பாடல். அதில் வரும் ரோமானிய அரசர் உடையில் அவர் அவ்வளவு இளமையாகவும் கம்பீரமாகவும் இருப்பார். ஆனால் அந்த உடை எடை கூடியதாகவும் இறுக்கமாகவும் புழுக்கமாகவும் அவருக்கு சிரமம் தந்தது. உடை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டும் என்பதோடு எப்படி இருந்தால் இன்னும் அழகு கூடும் என்பதைத்தான் அவர் யோசித்தார். அரச உடைகள் அவருக்கு பொருந்தியதை பார்த்தால் பார்ப்பவர்களுக்கு அவர் உண்மையான அரசர்தானோ என்ற தோற்றமயக்கம் வந்துவிடும். அப்படி ஒரு உடையலங்கார மன்னர் அவர். தோற்றத்தில் தன்னை ஒரு மன்னராக காண்பித்த அந்த மாமனிதர் தான் சார்ந்த கழகத்தை தமிழக ஆட்சிக்கட்டிலில் அமர்த்தி வைப்பதற்கு முக்கிய காரணமாகவும் காரணகர்த்தாவாகவும் விளங்கினார். எம்ஜிஆர் சுடப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் திமுகவை ஆட்சியில் அமர்த்தியது என்றால் அதற்கு முன்பே மாநகராட்சி தேர்தலில் திமுக பெருவாரியான இடங்களை பிடித்தது. அண்ணா தலைமையில் நடந்த மலைக்கோட்டு வழங்கும் விழாவிலேயே இதற்கான அச்சாரத்தை எம்ஜிஆர் துவக்கியிருந்தார் என்பதுதான் உண்மை. அந்த விழா மேடையிலேயே அண்ணா தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்தார். இதை திமுகவில் யார் உணர்ந்திருக்கிறார்களோ இல்லையோ, அண்ணா நன்றாக உணர்ந்திருந்தார். தம்பிக்கோர் கடிதத்திலும் எழுதியிருந்தார். தம்பி எம்ஜி ராமச்சந்திரன் கழகத்தை துறப்பதோ கழகம் அவரை துறப்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாதது என எழுதியிருந்தார். அந்த அன்பு தம்பியின் அரும்பெருமையை உணர்ந்தவர்தான் அண்ணா அவர்கள்.
அந்த அன்பிலும் அறிவிலும் தான் ஆனார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த சமயத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தினமணி நாளிதழில் அதிமுகவின் கொடியினை தான் வரைந்ததாக நடிகர் பாண்டு அவர்கள் வழங்கிய செய்தியினை திரு முத்து அவர்களிடம் தெரிவித்த போது யார் இந்த பாண்டு என கேட்டு கோபம் கொள்கிறார். அவர் அடைந்த வேதனையும் கோபமும் வார்த்தையில் அடங்காது. கட்சி கொடி பிறந்த வரலாறு இப்போதும் என் மனதில் பசுமையான காட்சியாக பதிந்திருக்கிறது என தொடர்ந்தார். எம்ஜிஆர் அதிமுக துவங்கிய நேரம் கட்சி கொடிக்கு பல யோசனைகள் அலசப்பட்டது. கட்சியாக அண்ணா இரட்டை விரல் காட்டும்படியான அந்த படத்தை ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து விதவிதமாக வரைந்து எடுத்து வந்தார். அதில் சில மாற்றங்களை சொன்ன எம்ஜிஆர் அண்ணா கை தூக்கி காட்டும்போது அவர் சட்டையில் சுருக்கம் வராதா என்று கேட்டு ஒரு வளைவு கோடு போட்டு காட்டினார். நீங்க பார்த்துட்டு ஓகே சொன்னா அந்த வளைவு கோட்டை நான் போட மாட்டேனா என்று உரிமையுடன் கோபித்து கொண்டார் அங்கமுத்து. அவருக்கும் எம்ஜிஆருக்கும் டிசைன் விஷயங்களில் செல்ல செல்ல சண்டைகள்லாம் வருவதுண்டு. எம்ஜிஆர் ஒப்புதல் கிடைத்துவிட்டால் போதும், அது உடையாகட்டும் ஓவியமாகட்டும் அரங்க அமைப்புகளாகட்டும் எப்படி அவர் எதிர்பார்த்தாரோ நாங்கள் அதைவிட ஒரு படி மேல் சென்று அலங்காரப்படுத்தி விடுவோம். அப்படி ஒரு கட்டத்தில் அங்கமுத்து வரைந்த கொடியின் அவுட்புட் இன்னதென்று தெரியாமலேயே தான் சொன்னதற்கும் மேல் அந்த கொடி அழகாக வந்திருக்கும் என்ற நம்பிக்கையில்தான் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தான் பார்க்காமலேயே எம்ஜிஆரால் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. அவ்வளவு நம்பிக்கை எம்ஜிஆர் அவர்களுக்கு. கவர்னரை சந்தித்து மனு கொடுக்க 50,000 தொண்டர்கள் புடைசூழ அண்ணா சாலையில் ஊர்வலம் வர ஏற்பாடானது. 50,000 கொடிகள் தயார் செய்ய வேண்டும் என்றதும் உண்ண உறங்க நேரமில்லாமல் கொடி தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டோம். நான் பல ஆட்களை வேலைக்கு வைத்துக்கொண்டு வெட்டி தைத்து போட போட அண்ணா உருவத்தை பதிக்கும் வேலைகளில் அங்கமுத்து அவரது ஆட்களுடன் ஈடுபட்டார். இரவு பகல் பாராமல் வேலை நடந்தது. வரலாற்று தருணம் அது. முதலில் ஜிம்கானா கிளப் அருகே காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்தார் எம்ஜிஆர். சிலைக்கு கீழே தொண்டர்கள் நிரம்பி வழிந்ததால் தரைக்கு வராமலேயே அங்கிருந்தே வேனுக்கு தாவினார். தொண்டர்கள் கரவொலி வானை முட்டியது. அடுத்து அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தார். அப்போது அங்கிருந்த ஏணியை போலீசார் அகற்றிவிட்டனர். எம்ஜிஆரின் அரசியல் எதிரிகள் செய்த சூழ்ச்சிகள் ஓரிரண்டு அல்ல, ஓராயிரத்திற்கும் மேல் இருக்கும். கட்சி கொடி வரைந்ததாகச் சொல்லும் இந்த பாண்டு என்ற நடிகருக்கு இந்த வரலாறு தெரியாவிட்டால் என்னிடம் வந்து பேசட்டும், நான் தக்க முறையில் பதில் சொல்கிறேன் என்று இது போன்ற கீழ்த்தரமான வேலைகள் செய்யக்கூடாது என்றார். கட்சி கொடி மீது எம்ஜிஆர் காட்டிய அக்கறை அலாதியானது.
அண்ணா மட்டும் இல்லை, அங்கமுத்துவும் தான் என் கண்ணில் தெரிகிறார். கட்சி கொடியை பார்க்கும்போது எம்ஜிஆர் இப்படி சொல்லியதுண்டு. பின்னாளில் முதல்வரானதும் கொடி மீதான அவர் கவனத்திற்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். தஞ்சாவூரில் இடைத்தேர்தல் நடந்தது. சிங்காரவேலுவின் பிரச்சாரத்துக்காக திருச்சி அரிஸ்டோ ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு எம்ஜிஆர் கார் வரை சென்றவர் விடுவிடுவென திரும்பிவிட்டார். காரணம், அவரது கார் முகப்பில் இருந்த கட்சி கொடி அளவு சரியில்லாமல் சுருங்கி இருந்தது. உடனே என்னிடம் தெரிவித்து போய் பாரு என்றார். IAS IPS அதிகாரிகள் குழம்பி நிற்க நான் ஓடிப்போய் பார்த்தேன். விஷயம் இதுதான். கொடியை துவைத்து இஸ்திரி போட்டவர் நன்றாக இழுத்து தேய்த்ததில் கொடி வழக்கமான அளவை விட நீண்டு விட்டது. அதனால் கொடி நிற்காமல் சுருக்கம் விழுந்து விட்டது. விறுவிறுவென அதை கழற்றி அங்கேயே சிறு மடிப்பு மடித்து தைத்து மீண்டும் மாட்டிவிட்டேன். இப்போது கொடி விரைப்பாக நின்றது. எம்ஜிஆர் முகத்தில் புன்னகையும் வெளிப்பட்டது. என்னை செல்லமாக தட்டி கொடுத்துவிட்டு காரினுள் ஏறினார். கொடி என்றால் வெறும் கொடி அல்ல, நம்மை யாரென்று மற்றவர்களுக்கு காட்டுவது, நமது மரியாதைக்குரியது என்றார். அப்படி அவர் மரியாதை தந்த கொடி அண்ணா இரட்டை விரல் காட்டும் அந்த கொடி. எது எது எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டும் என்பதில் எம்ஜிஆருக்கு இருக்கும் ஞான தெளிவு அபாரமானது. எம்ஜிஆர் அவர்கள் நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் எவ்வளவு மரியாதையும் பாசமும் பண்பும் வைத்திருந்தாரோ அதே அளவுக்கு கட்சியின் மீதும் கட்சி கொடியின் மீதும் கட்சி சின்னத்தின் மீதும் அவர் மரியாதை வைத்திருந்தார். அதுதான் அவர்களுடைய தலைவருக்கு அவர் கொடுக்கும் மரியாதை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.